அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் தன் அரசியல் வாழ்வின் நம்பகத்தன்மை சுக்குநூறாகிவிட்டதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் மதிமுக கோவை மண்டல தேர்தல் நிதியளிப்பு விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட வைகோ மண்டல நிர்வாகிகளிடம் ஒரு கோடியே எண்பது லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான தேர்தல் நிதியை பெற்றுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், தனது முப்பது ஆண்டுகால நாடாளுமன்ற உரைகள் ஐந்து தொகுதிகளாக ஆங்கிலத்தில் டெல்லியில் வெளியிடப்பட உள்ளதாகவும், அடுத்த ஆண்டு தனது சுயசரிதை வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இமயம் போல் உயர்ந்திருக்க வேண்டிய மதிமுக அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததால் படு பாதாளத்திற்கு தள்ளப்பட்டதாக வைகோ தெரிவித்தார்.
என் நம்பகத்தன்மையை நானே நாசமாக்கிக் கொண்டேன். My credibility was totally destroyed. என்னுடைய அரசியல் வாழ்வின் நம்பகத்தன்மையை சுக்குநூறாகியது. எந்த அதிமுக பொதுச் செயலாளர் பத்தொன்பது மாதம் சிறையில் அடைத்தாரோ அதே அதிமுகவோடு உடன்பாடு வைத்ததை போன்ற ஒரு பிழையான, தவறான, மன்னிக்க முடியாத ஒரு முடிவு எடுத்திருக்கவே முடியாது.